ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமை பெருமாளுக்கு விரதம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்போவுமே நாங்கள் புரட்டாசி மாதம் மூணாவது சனிக்கிழமை நடு சனிக்கிழமை தான் விரதம் இருப்போம். சரி, இந்த வாரம் வந்து நம்ம ரெண்டாவது சனிக்கிழமை பெருமாளுக்கு விரதம் இருந்து சாப்பாடெலாம் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது சனிக்கிழமையே ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
நம்ம நேற்றே வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டோம். இந்த அடுப்பு மட்டும் இப்போ தொடச்சி விட்டணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதோ இவ்வளோ பாத்திரம் எல்லாம் தேய்ச்சி கழுவியாச்சு. இது வந்து சாமி கும்பிட்றதுக்கு வந்து மாமா நேற்றே பார்த்திங்கன்னா பத்துக்குச்சி, கற்பூரம், இதோ ராமக்கட்டி எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தார். அது இல்லாமல் பாயாசம் வைக்கிறதுக்கும் பார்த்திங்கன்னா சேமியாவிலேருந்து இதோ திராட்சை, ஜவ்வு ஜவ்வரிசி எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு. எண்ணெய் வந்துட்டு ரெண்டு லிட்ரு வாங்கிட்டு வந்திருக்காரு. ஏன்னா மேலே வந்து சின்ன கரெக்டுக்கு திருக்கோடி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அதுக்காக ரெண்டு லிட்ரு எண்ணெய் வாங்கிட்டு வந்திருக்காரு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா இதோட வீடியோ தான் பார்க்க போகிறோம். நீங்களாம் எத்தனாவது வாரம் விரதம் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வாரமாக அடுத்த வாரமான்ட்டு. ஏன்னா நம்ம புதன்கிழமை ஆயுத பூஜை வர்றதுனால சரி இந்த வாரமே விரதம் முடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு பார்த்திங்கன்னா வேலையை ஆரம்பிச்சிட்டோம்.
விஷ்ணு வா, போயிட்டு புளி உளுத்தம் பருப்பு இதெல்லாம் வாங்கிட்டா வா. பின்ன வெங்காயம் மிளகாய் போட்டு இப்போ உளுத்தோட போட்டுமா இல்லை இனிப்பா? இனிப்போட தான் வேணுமா? சரி ஏ வா, நான் போய் குளிச்சுட்டு வர்றதுக்குள்ளே நீ போயிட்டு கடையில் வாங்கிட்டு தண்ணி எடுத்துகிட்டே வந்துடு ஒரு நட. விஷ்ணு
நம்மளும் பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு வந்தாச்சு. இதுக்கு மேலே சமைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். எங்கள் அம்மா பார்த்திங்கன்னா மறுபடியும் கொஞ்சம் பாத்திரம் சேர்ந்துருச்சுன்னு நிலை கழுவிட்டு இருக்கு. இதோ முருங்கைக்காய் சாம்பார் வைக்கிறதுக்கு சொல்லியிருந்தேன், நம்ம மரத்தில் இருக்குன்னு அறுத்துட்டு வந்திருக்காங்க. இது அதுவும் நாட்டுக்காய், சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். சரி ஓகே, கட கட கடன் வேலையை ஆரம்பிச்சிடலாம். நேற்று பார்த்திங்கன்னா மாமா பர்ச்சேஸ் முடிச்சுட்டு இன்றைக்கி பெரியவன்ட்ட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் புளி வாங்கிட்டு வர சொன்னேன். இங்கே இருக்க புளி வந்துட்டு ஒன்றும் டேஸ்ட் இல்லாத மாதிரி இருந்துச்சு. அதுக்காக ஒரு அரை கிலோ புளி வாங்கிட்டு வர சொன்னேன். இதோ மாமா வந்து உளுத்து வடை கேட்டிருந்தார். ஸோ அதுக்காக பார்த்திங்கன்னா உளுத்தம்பருப்பு, அப்பளம், அப்பளக்கட்டு, சாம்பார் பொடி இதெல்லாம் இப்போ காலைல வாங்கிட்டு வந்துட்டாங்க. அவ்வளோதான், இதுக்கு மேலே வந்து சமைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். இங்கே முருங்கைக்காய் சாம்பார் ரெடி ஆகிட்டுருக்கு. இங்கே பார்த்திங்கன்னா இதோ பருப்பு ரெடி பண்ணியாச்சு, ரசம் ரெடி பண்ணியாச்சு, சாம்பார் ரெடி ஆகிட்டுருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம இந்த காய்கறி எல்லாம் இப்போ கட் பண்ணி பொரியல் பண்ண போகிறோம். இதோ அவரைக்காய், வெண்டைக்காய், பீக்கங்காய், புடலங்காய், கொத்தரங்காய், கத்திரிக்காய் எல்லாம் ஒரே அக்காவாக தான் வராங்க. இதுக்கு மேலே காய் கட் பண்ணி பொரியல் பண்ணணும். ம் சரி எடுத்துகிட்டு போம்மா. சரி கொத்தரங்காய் எடுத்துகிட்டு போய் ஆஞ்சிரு. குக்கரில் பருப்பு போட்டேன்ல, அதனால் அதுலேயே கொத்தரங்காயும் வச்சு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்து தாளிச்சிக்கலாம். நான் அந்த பீக்கங்காய் புடலங்காய்லாம் கட் பண்ணி செஞ்சிட்ருக்கேன். நீ அதுக்குள்ளே கொத்தரங்காய் ஆஞ்சிட்டு வந்துடு. பார்த்திங்கன்னா அம்மா அதோ வெங்காயம்லாம் உரிச்சு கொடுத்துட்டாங்க, தேங்காய்லாம் திருகிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. இதுக்கு மேலே நம்ம டக்கு டக்குன்னு பொரியல் செய்கிறது தான் வேலை. பாருங்க கிச்சன் என்ன இருக்குன்ட்டு. இப்போ தான் பார்த்திங்கன்னா இந்த பருப்பு சாம்பார் ரசம்லாம் ரெடி. அடுத்து என்ன பொடலங்காய், பீக்கங்காய், கொத்தரங்காய் ரெடி பண்ணிட்டேன். இந்த பக்கம் அவரைக்காய் வெந்துட்டுருக்கு. இதில் முக்கியமான ஒரு அக்கா என்னென்னா பரங்கிக்காய். இன்னும் பரங்கிக்காய் செய்யணும். இன்னும் கத்திரிக்காய், வெண்டைக்காய் இருக்குது. சரி, ஆனால் மெயினாக பார்த்திங்கன்னா பரங்கிக்காய் வந்து கீற்று போட்டு டவுன்லலாம் விற்பாங்க. ரெண்டு கீத்தாவது எடுத்து சமைச்சி சாமி கும்பிடுவாங்க. இது மாமா சந்தையில் வாங்கிட்டு வந்தார், முப்பது ரூபான்னு சொன்னார் இந்த பரங்கிக்காய். இதை இப்போ கட் பண்ணி இதை சமைச்சிட்டு அதுக்கப்புறமா தான் வெண்டைக்காய் கத்திரிக்காய்லாம் அரியணும். சின்னவனை கூப்பிட்டு சரி உளுத்தம்பருப்பு ஊற வைடான்னு சொன்னது தான். உடனே சார் வந்து செம்ம டென்ஷன் ஆகிட்டார். அதுக்கப்புறம் ஒரு வழியாக பார்த்திங்கன்னா உளுத்தம்பருப்பு பிரித்து தண்ணியில் கொட்டிகிட்டு போயிருக்காரு. இன்னும் ஜவ்வரிசி பாயாசம் வைக்கணும், உளுத்த வடை செய்யணும். போனால் இதுக்கு தாங்க பொட்டை பிள்ளை வேணுன்றது. பொம்பளை பிள்ளை இருந்ததுன்னா நமக்கு ஒரு வேலை கூட ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனால் கூப்பிட்டு ஒரு வேலை வச்சா பயங்கரமாக சண்டைக்கு வரானுங்க ரெண்டு பேருமே. பொம்பளை பிள்ளை இருந்தால் கூட வந்து அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இவனுங்க முன்னெல்லாம் செஞ்சிட்டு இருந்தானுங்க, இப்போ பெருசாக பெருசாக ஒரு வேலை செய்ய மாட்டேங்கிறானுங்க. கூப்பிட்டாவே சண்டைக்கு வரானுங்க. வேறு வழி அவங்கக்கிட்ட கத்தி டென்ஷன் ஆகிறதுக்கு ஒரு வழியாக நம்மளாவே எல்லா வேலையும் அது பொறுமையாக செஞ்சிடலாம். இப்போ தான் மாமா வந்துட்டு நெல் அரைச்சிட்டு வந்துட்டு மாவு அரைக்கிறதுக்கு போயிருக்காரு மிஷினுக்கு. சரி அதுக்குள்ளே ஒரு ஒரு வேலையாக ரெடி பண்ணுவோம். ம் இந்தா இந்த அரிசிசா கொண்டு வந்து வச்சிட்டோம், அதில் வச்சுடி. இதாங்க நம்ம வேலை பார்த்திங்கன்னா இன்னும் பாயாசமும் வடை சுடணும். அதுக்குள்ளே திருக்கோடி வைக்கிறதுக்கு இவங்க மேலே சின்ன கரட்டுக்கு போவாங்க. அரிசி அரைச்சிட்டு வந்துட்டார். இதோ வெல்லத்தை தட்டி போட்டு எண்ணெய் ஊற்றி மாவு பிசைஞ்சி அதுக்கப்புறம் இவங்க குளிச்சுட்டு இவங்க மூணு பேரும் போயிட்டு சாமி கும்பிட்டு வந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் இங்கே நம்ம சாப்பாடு வச்சு விரதம் விட ஆரம்பிச்சிடலாம்.
நவீனு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுறது நவீனு. அவனுக்கு பசிக்குது, அவனுக்கு ஏதாச்சும் பிஸ்கட்டாவது வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கலாம்ல. இல்லைண்ணா
அந்த இளநீர் ரெண்டு தள்ளி விட்டு குடிக்கிற போகிறான். நான் மாட்டேன்.
இளநீ இப்போ அவன் தட்டி குடிக்காமல் இருக்க மாட்டான். நல்லா தூளாக நுணுக்கு, அப்போ தான். இல்லைன்னா அப்புறம் அப்படியே கட்டி கட்டியாகவே இருக்கும்.
போதும் போதும், இந்த அளவுக்கு தூளான உனக்குனாலும் இன்னும் எங்கே போய் போகலாம்? வந்து அம்மியில் வச்சு அரைச்சா தான் இப்படி இருக்கும்.
ம் சரி. புதுசாக ஒரு ஆள் ஜாயின் பண்ணிட்டாங்க. இதோ
எதை எதையே கண்டுபிடிச்சாங்க. இந்த வெள்ளத்தை ஒரு மிஷினில் போட்டு அரைக்க கண்டுபிடிச்சிருக்க மாட்டாங்க. இதை வேற
வாயில் போட்டால் கூட தான் அரையும். உனக்கு இப்போ இடிக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டம்.
அது யாருங்க?
இரு, நான் காலையிலேருந்து இவ்வளோ வே அங்கே எத்தனை வகை பொரியல் இருக்குது தெரியுமா? எவ்வளோ வேலை செஞ்சு வச்சுருக்கிறேன். நீ வந்து இப்போ இந்த வெல்லத்தை இடிச்சுட்டு வந்து எனக்கு இதுக்கு மிஷின் கண்டுபிடிக்கலங்கிற.
எதை எதையே கண்டுபிடிச்சிட்டாங்களே, இதை கண்டுபிடிக்க மாட்டேங்கிறாங்களேன்னு தான். இல்லைன்னா கடைக்காரங்களே இந்த மாதிரி நுனி கொடுக்க சொல்லணும்.
ஆ சரி, என் வேலையும் முடிஞ்சது.
நானும் அண்ணா
அவன் தண்ணி கொண்டு வந்தானா பாயாசத்துக்கு தண்ணி கொஞ்சோண்டு சேர்த்து வச்சு ஜவ்வரிசி போட்டுருவேன்.
அண்ணா நாட்டில் நானும் போட்டேன்.
நல்லா தான் நுணுக்கிருக்கு, போதும். அப்படியே மாவு கொட்டி பிசைஞ்சு விட்டு எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சா சரியாக போயிடும். ம் இன்னும் என்ன ஒரு ரெண்டு உருண்டை இருக்கா? சரி அவ்வளோதான், இன்னும் ரெண்டு உருண்டை தானே இருக்காட்டுங்க. இருந்தாலுமே ஆச்சரியம், உங்கள் மாமா பாயாசத்துக்கு ஜவ்வரிசி சேமியா வாங்கினதெல்லாம் இல்லை, அதுக்கு வந்து ஏலக்காய் முந்திரி திராட்சைலாம் இந்த அளவுக்கு வாங்கியிருக்கு பார்த்தியா?
எட்நூறுரூவா நேற்று அங்கே ஒரு எட்நூறு,
அதுதான் இந்த வாட்டி எனக்கு ஹைலைட்டே உங்கள் மாமாட்ட. நான் நான் என்ன நினச்சேன், பாசிப்பருப்பு பாயாசம் வைக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன்.
அங்கே ஒரு எட்நூறு, ஆயிரத்தி நூறுரூவா ஆயிரத்தி தெரியும். எதுவுமே இல்லை. அரிசி அரை
கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்குது. எல்லாமே ஒரு ஒரு பாக்கெட்டே எடுத்துகிட்டு வந்துருச்சு. இது கம்மியாக போட்டுட்டு வைக்கலாம். இன்னும் ஒரு எப்படி இன்னும் ஒரு ரெண்டு நாளைக்கு வைக்கலாம் பாயாசம். சக்கரை பொங்கல் தான் வைக்கலான்னு பார்த்தேன், அப்புறம் தான் பாயாசம் வைக்கிறோம்ல, அதனால் சக்கரை பொங்கல் கேன்சல் பண்ணிடலாம். இந்த உளுத்தம்பருப்பு வேறு ஊறிடுச்சு, இன்னும் நிறைய ஊற்றி பிசையணும்.
என்ன இந்த கேனில் இருக்குது, கொஞ்சம் ஊற்று பத்தாது.
ஆ
ஊற்று ஊற்று பூராமே ஊற்றிடு.
ம் பிசைஞ்சு விடு.
பார்த்துட்டு ஊற்றிக்கலாமா?
ம் வெல்லம் நான் தான் சொன்னால சரியாக போயிடணும். நீ மாவு நிறுத்துறேன்னு சரியாக போச்சு பார்த்தியா? இதே கூட அப்படியே அமுத்தி விட்டு வை, போதும் எண்ணெய்.
ம்
ஆ ஈரப்பதமாக தான் இருக்குது, போதும்.
நீங்க என்ன ஒரு கோயில் தான்.
இதோ பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் உளுத்த வடையும் ரெடி ஆயிடுச்சு. திருக்கொடைக்கு போகிறதுக்கு மாவும் ரெடியாகி அள்ளி வச்சிட்ருக்காங்க.
போதுமாக்கா?
ம் போதும் போதும். எங்கே போயிடுச்சு உங்கள் மாமா? மாமா எடுத்து வச்சிட்டியாலாம்?
எடுத்து வச்சிருக்கான். இதுக்கு எண்ணெய் எங்க திருக்கோடி?
குடத்துல தண்ணி கொண்டு வந்தா நான் சொன்னிச்சு வச்சுட்டியா? அவன் பாரு தூங்குறானா.
ஏய் ஏன் ஜோடியா
இதில் தண்ணி எடுத்துகிட்டு போகணும்ல.
தண்ணி நான் தண்ணி அது குடத்துல எடுத்துக்கலாம். அது வாடா நேராவது.
ம்
ஏய் பைய பண்ணி என்னை ஆளுக்கு ஒரு பையன் எடுத்துட்டு போலாம் வா.
நான் உடம்பு தூக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றும் முடியாது. நான் பன்னி மாதிரி இருக்கிறேன். ஏதோ கொஞ்சமாக சாலை என்ன இருந்தால் தான் ஏன் முடியும்.
அது அது இது மாவு கொடுத்து
இருந்தாலும் நான் உன்ன மாதிரி திருட்டு
இது எங்களுக்கு தெரியாது பேரு.
மறக்கத்துல
நாங்கள்
ஏய் இது குடத்துல ஒரு குடம் தண்ணி எடுத்துக்கு வா. வா
நான் எடுத்துட்டு.
பின்னார எடுத்துட்டு வருவா.
நான் இவனை எடுத்து சொல்லு பண்ணி ஒருத்தனை வரான்.
பைய
அது பைக்குள்ள வச்சு வச்சு எடுத்துட்டு வாடா.
நான் இந்த பையன் எடுத்து பையன்.
தேங்காய் உடைக்கிறதுக்கு பெரியவனே, தேங்காய் உடைக்கிறதுக்கு ஒன்று எடுத்துக்கடா.
தட்டி அடிக்கிறோம்ப்பா.
அது கொண்டு வர எடுத்துக்கோ.
அது கூட அடிக்கிறோம்ப்பா.
சரிப்பா. ஆ செருப்பு போடாத அங்கே போய் முள்ளு இல்லாமல் குத்தி விட அங்கே போய் கால்.
ஏய் செப்பல் போட்டுட்டு போவாங்க மேலே கரெக்டில். எப்படி செப்பல் போடாமல் போடுவ?
செப்பல் செப்பல் போட்டுடா.
நான் வரத்துக்குள்ள நீங்க அங்கே எடுத்து வைங்க, எல்லாம் வந்துடுறான்.
போட்டுட்டு போ.
ஓய், நாங்க வரதுக்குள்ள சோறு இலையில போட்டு நாங்க ரெடி பண்றோம்.
சோதிரி எல்லாம் நீங்க இலையில போட்டு எடுத்து வைங்க. வரிசையா தேங்காய் பழம் எல்லாமே எடுத்து வைங்க. நாங்கள் வந்துடுறோம்.
ஆ, நீங்க வந்தா கழுப்புறம் மட்டும் பார்த்து வைப்பீங்க.
சோசரி எல்லாம் பக்காவாக ரெடி பண்ணி வச்சிருவா. நம்ம வீட்டில் விரத சாப்பாடு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. என்னென்னு பார்க்கலாம். இதோ பொங்கல் மாவு வந்து வெல்லம் போட்டு எண்ணெய் ஊற்றி பிசைஞ்ச மாவு திருக்கொடை வைக்கிறதுக்கு கொஞ்சம் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அடுத்த சமையல் பார்த்திங்கன்னா இதோ பருப்பு, முருங்கைக்காய் சாம்பார், இதோ ரசம், புடலங்காய் பொரியல், வெண்டைக்காய் பொரியல், அடுத்தது பீக்கங்காய் பொரியல். தட்டெல்லாம் டமால் டுமால்னு உழுவுது. அடுத்தது கத்திரிக்காய், பரங்கிக்காய், பார்த்திங்கன்னா கொத்தரங்காய் பொரியல், அடுத்தது அவரைக்காய் பொரியல்,
மெதுவடை வெங்காயம் மிளகாய் போட்டது. அடுத்தது வந்து பாயாசம். நான் இன்றைக்கி ஜ பாசிப்பருப்பு பாயாசம் வைக்கலான்ட்டு இருந்தேன். அதுக்கெல்லாம் மாமா வந்து இன்றைக்கி ஜவ்வரிசி பாயாசம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜவ்வரிசி வாங்கிட்டு வந்திருந்தார். அது ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டுருக்கு. அவ்வளோதான். லாஸ்ட்டாக மெதுவடை இதை மட்டும் போட்டு எடுத்துகிட்டு இன்னும் அப்பளம் பொரிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாமா இனிப்பு உளுத்த வடை கேட்டார். இதோ அதுக்காக பருப்பு ஊற போட்டிருக்கேன். இன்னும் கொஞ்சம் நேரம் ஊறணும். ஏன்னா இது ரொம்ப நேரம் ஊறிடுச்சுன்னா எண்ணெய் இழுத்துடும். அதுக்காக பார்த்திங்கன்னா இப்போ தான் ஊற போட்டேன். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறணும். அவ்வளோதான். இதுதான் லாஸ்ட்டாக மெதுவடை ஃபைனல் முடிஞ்சுது. இதோ பார்த்தீங்கன்னா மெதுவடை ரெடி.
எல்லாத்தையும் டம்
அந்த ரோஸ் பூலாம் எடுத்து வச்சுட்டு அப்புறமா உத்துண்டு வச்சுக்கோ. ஏன்னா அப்புறம் அந்தாண்ட போய் எப்படி வைப்ப?
இந்த மாதிரி சேர் போட்டாங்க
எடுத்து வை. இந்தா சாமியாருக்கு எல்லாம் ரோஸ் வச்சுட்டு அதுக்கப்புறமா இலை போட்டுக்கலாம்.
ரவுண்டா இது பண்ணி வைப்பாங்களே, அதை வச்சுன்னா நான்
அப்பளம் ரெடி. என்னடி உங்கள் மாமாட்ட நீ சொன்னதை பார்த்தா அது உங்கள் மாமா வேற சுபஸ்ரீ வரத்துக்குள்ளே இலையை போட்டு வச்சிருந்தோன்னே ஏதோ சரி மாமான்னா ஏதோ பையன் புள்ள வரதுக்குள்ளே எல்லாம் இலை போட்டு ரெடியாக வச்சிருக்கியாட்டுக்குதுன்னு நினச்சா அப்புறம் நான் வரதா
ஆமா மாமா சொல்லும்போது
பூலாம் வச்சு ரெடி பண்ணிட்டியாட்டுக்கு. சரி வை, இலை இதெல்லாம் கழுவிட்டு வந்து வை.
முருங்கைக்காய் சாம்பார் வச்சுட்டு கத்திரிக்காய் விட்டு.
ஆ அதான் கத்திரிக்காய் தான் வணக்கிட்டேன்ல, அதனால் முருங்கைக்காய் சாம்பார் வச்சிட்டேன். இன்றைக்கி ஒரே ஒரு டாஸ்க் என்னென்னா, என் வீட்டுக்காரர் இனிப்பு உளுத்த வடை நல்லா வராதுன்னாரு. இங்கே பாருங்க சூப்பராக வந்துருச்சு. இதோ யாருக்கெல்லாம் வெங்காயம் மிளகாய் போட்ட உளுத்த வடை பிடிக்குமா இல்லை இந்த இனிப்பு உளுத்த வடை பிடிக்குமான்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ஸ்டாண்ட் அதை தான் நேற்றே பார்த்தேன், காணும். வெளியே செல்ஃப் மேலே என்னமோ இருந்த மாதிரி இருந்துச்சு, இது மேலே. சுபா அப்படியே திருப்பி விடு உளுத்தோடைய
பாயசம் இலையில அப்படி கொஞ்சம் கொஞ்சம் வச்சிடலாமா? இல்லை
வச்சுக்கோ.
ஆ
ரசம் எடு, இந்த ரசம் எடுத்துடு.
நீ எங்கே இருக்கிற? தலை சீவிட்டு இருக்கிறாளா? சரி அப்படியே திருப்பி விடு.
கரெக்டாக போச்சுல்ல?
விளக்கு என்ன இருக்குதா அதில்?
இதில் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றணும்.
அதில்
ஊற்றி வைக்கட்டுமாலாம்?
கொஞ்சம் ஊற்று. சரி, நெருப்பி எடு. நவீன நவீன
அதையும் எடுத்துகிட்டு போய் வச்சிரு நவீன வெளியே.
இந்த இதையும் எடுத்துட்டு போ. ஆமாடா,
இது பொறுத்து விட்டுது நெருப்பில்
ம்
இந்த தண்ணி ஊற்றிட்டு யார் தண்ணி எடுத்துருவா?
மாறி
அங்கே போய் மாமா நெருப்பிங்க.
நெருப்பியா?
நிறுத்து. மாட்டத்தை போட்டேன்.
இந்த அப்புறம் இங்கே
இந்தா. ம்
திருப்பி வச்சு தட்டுப்பா. திருப்பி வச்சுடுற கையில் வந்து.
அது இளங்காய்ப்பா, அப்படிதான் இருக்கும்.
இப்போ அண்ணன் எங்கே இருக்குதான்?
தெரியல. நான் போனே லைனே போகல.
நீ ஃபோன் பண்ணு. லைன் போகலையா? அப்போ டவர் கிடைக்காத இடத்துல இருக்கிறாரா?
அவர் உங்க அண்ணன் எங்கே இருக்கிறாரு?
ம்
உங்க அண்ணன்
யார்?
வினேஷ்.
வினேஷ். அவன் வேலைக்கு போயிட்டான். அவன் சாயந்தரம் தான் வருவான் வினேஷ்.
ம்.
அது மணி
நாரதன் மணி ஆட்டுவார். அம்மாவும் நல்லபடியாக விடுங்க இல்லையா?
அந்த மாதிரி இப்படி இப்படி ஆட்டுவாங்களா, இப்படி இப்படி ஆட்டுவாங்களா, இப்படி தானே ஆட்டுவாங்க.
அது அவனுக்கு தெரியல.
சோறு போட்டாங்கன்னா திருப்பி தூங்க வேண்டியதான்.
நீ போய் கும்பிடு போ.
அம்மா தட்டா இலையா? அம்மா எனக்கு த- தட்டு போடுறீங்களா?
ஏன் சரி விட, அவனுக்கு வேற எல்லாம் கொடுத்துரு. அவன் எது வேணுமா சாப்பிட்டுக்கிட்டான். ஆ
நான் சொல்றது மாமா பசியோட வருது இருமா
கொண்டா கொஞ்சம் எல்லாம் எனக்கு எடுத்துக்கோ.
மணி ஒரு ஒன்றரைக்கெலாம் சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஏன்னா எல்லாம் செம்ம பசியில் இருந்தோம். அதனால பார்த்திங்கன்னா எல்லாம் சாப்பிட உக்காந்துட்டோம். வருஷம்னா பன்னெண்டு மணிக்கு முன்னாடியே விரதம் முடிச்சுக்குவோம். நேரமாக வேலை முடிஞ்சுன்னு இந்த வாட்டி நான் சமைக்கிறதெல்லாம் நேரமாக முடிச்சிட்டேன். நான் மாமா பசங்க எல்லாருமா சேர்ந்து சின்ன கரட்டுக்கு போயிட்டு திருக்கோடி வச்சுட்டு வரதுக்கு கொஞ்சம் லேட் பண்ணிட்டாங்க. வந்ததுமே ஒரே டயர்டாக இருக்குது, சீக்கிரமாக சாமி கும்பிடுங்க சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தானுங்க. இன்றைக்கி எல்லாமே சாப்பாடு பொரியல், பலகாரம், அப்பளம், பாயசம் சூப்பராக இருந்துச்சு. நம்ம மற்ற டைம் வந்து பார்த்து பார்த்து சமைச்சா கூட டேஸ்ட் இருக்காதுன்னு சொ நினைக்கலாம். ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா இருந்துச்சு. நல்லா ஒரு புடி பிடிச்சிட்டு வந்து உக்காந்ததுமே மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரோல மழை இருக்கும். மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கிளைமேட்டுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இன்னைக்கு டேவும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக போணுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, bye.